பாக்கியலட்சுமி சீரியல்ல ஈஸ்வரிக்கு சரியான ஆளு நம்ம ராதிகா தான் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. யார் யாரெல்லாம் அப்படி நினைக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கணும், மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஆமாங்க, நம்ம ஈஸ்வரியை வந்து அடக்கிறதுக்கும் ஈஸ்வரியோட பேச்சை அடக்கிறதுக்கும் நம்ம ஒரு ஆள் வந்துட்டாங்க அப்படின்னா ராதிகா தாங்க. ஈஸ்வரியை ராதிகா என்னென்னலாம் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லா கேளுங்க. பாக்கியலட்சுமி சீரியல்ல என்னென்னலாம் தரமான சம்பவங்கள் நடக்குதுங்கிறத இந்த வீடியோ பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். ஆமாங்க, இப்ப ஈஸ்வரியை எதிர்க்கிறதுக்கு ஒரு ஆள் வந்துட்டாங்க. ஈஸ்வரி கிளவி வந்து ஓவரா பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு இருப்பாங்க. ரொம்ப கேவலமா திட்டுவாங்க. நான் இப்ப டீசெண்டா சொல்லியிருக்கேன், கமெண்ட்ல சொன்னதான் சொல்றேன். ஈஸ்வரி கிளவி வந்து ஓவரா பண்றாங்க அப்படின்னு சொன்னது கூட ஈஸ்வரி பேசுறது ஈஸ்வரி பண்றதெல்லாம் பார்த்து நிறைய பேர் காண்டாயிட்டு இருந்தாங்க பாக்கியலட்சுமி சீரியல் ரசிகர்கள்லாம். இப்போ வந்து கோபி பக்கம் சப்போர்ட்டா பேசுவாங்க, கோபியை திட்டுவாங்க. ஆனா பார்த்தா கோபிக்காக பாக்கியாவை திட்டுவாங்க. இப்ப கூட பாருங்க, பாக்கியா வந்து கோபி போனா போகட்டும்னு சொல்லி அந்த கேஸ்ல இருந்து வாபஸ் வாங்கி கூட்டிட்டு வராங்க. அப்ப கூட ஈஸ்வரி கம்முன்னு இருக்காம என்ன பேசுறாங்க, ஓ என் பையனை வந்து அலைய வச்சு இப்ப வாபஸ் வாங்கியிருக்க பத்தியா அப்படிங்கிறாங்க. அப்ப வந்து ஜெயில பிடிச்சி போடலாமா? வாபஸ் வாங்கினதே பெரிய விஷயம். வாபஸ் வாங்கினதுக்கு அப்புறமா அதுல ஒரு நொட்டம் பேசுறாங்க பாத்தீங்களா? அதுலதான் அந்த ஈஸ்வரி பார்க்கும்போது நிறைய பேர் கோவம் வருதுன்னு நினைக்கிறேன். நமக்கே இப்போ கோவம் வருதுன்னு பாத்துங்களேன், என்னடா அது இப்படி பேசிட்டு இருந்தோமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்படிங்கும்போது பல பேர், அதாவது பாக்கியலட்சுமி சீரியலே பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு எவ்வளவு கோவம் வரும், அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. பாக்கியலட்சுமி வந்து ஓவரா திட்டிட்டு இருக்காங்க. அதனால நம்ம ராதிகா வந்து பாக்கியாவுக்கு சப்போர்ட்டா ஈஸ்வரி எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஈஸ்வரி வந்து மிரட்டுறாங்க, ஈஸ்வரி கிட்ட தில்லா பேசுறாங்க, ஈஸ்வரிக்கு சரியான பதிலடி கொடுக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து பரவாயில்லடா, இந்த ஈஸ்வரி எதிர்க்கிறதுக்கு ஒரு ஆள் வந்துட்டாங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம ராதிகாவும் பாக்கியாவும் ஒன்னாயிட்டாங்க, ரெண்டு பேர் ஃப்ரெண்டு மாதிரி ஆயிட்டு பாக்கியா வந்து ராதிகாவுக்கு சப்போர்ட் பண்றாங்க, ராதிகா வந்து பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அது இல்லாமல் பாக்கியா வந்து பாத்தீங்கன்னா என்னதான் சப்போர்ட் பண்ணாலும் என்னதான் பண்ணாலுமே பாக்கியா வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்வரி அம்மாவை மட்டும் எதிர்த்து பேசவே மாட்டாங்க. அவங்கள மட்டும் நல்லாவே பார்த்துக்குவாங்க. அவங்க என்ன குறை சொன்னாலும் அப்படியே கம்முன்னே இருப்பாங்க. ஆனா வந்து அப்படி இருக்கிற ஆளு கிடையாது ராதிகா. ராதிகா வந்து திரும்ப பதிலடி கொடுக்குறாங்க, சூப்பரா பேசுறாங்க. கோபியும் வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்வரி எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. பாக்கியா தான் நல்லவங்க, பாக்கியா வந்து எனக்காக நல்லது பண்ணியிருக்கா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் இதுக்கு மேல என்னங்க, நம்ம பாக்கியலட்சுமி சீரியல்ல ஈஸ்வரிக்கு யாருமே சப்போர்ட் கிடையாது. ஈஸ்வரி பாட்டிலும் தனியா பேசிட்டு புலம்பிட்டு உட்காந்துருக்க வேண்டியதான். இந்த மாதிரி நிலைமை ஆயிப்போச்சு ஈஸ்வரிக்கு. இப்போ ஈஸ்வரி நிலைமையை பார்த்தாலும் கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. பாவம் வயசான காலத்துல இப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வந்து நம்ம பெருசா எடுத்துக்கூடாது அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். நிறைய பேர் வந்து ஈஸ்வரியை பிடிக்காம கூட நிறைய பேர் இருக்கிறீங்க. என்னடா அது இந்த கேள்வி எப்படி பேசுது அப்படி பேசுதுன்னு நிறைய பேர் நான் நிறைய கமெண்ட்ல பார்த்துருக்கேன். இப்போ அவங்கள எதிர்க்க ஒரு ஆள் வந்துட்டாங்கல்ல, ராதிகா அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து ஈஸ்வரியை எதிர்க்க வந்துட்டாங்கல்ல, அதை பார்க்கும்போது யாருக்கெல்லாம் சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.